ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். எப்படிப்பட்ட தாங்கிக்கவே முடியாத கஷ்டமாக இருந்தாலும் சரி, நீங்கள் வாய் விட்டு இதை சொன்னீங்க அப்படின்னா அடுத்த நொடியே உங்கள் பிரச்சனையை தீர்த்து உங்களை காப்பாற்றுறதுக்காக ஒருத்தர் வருவார். அப்படி என்ன நம்ம வாய் விட்டு சொல்லணும், நம்மளை காப்பாற்ற யார் வருவா அப்படிங்கிறத இந்த பதிவில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். பொதுவாக நமக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா யாரோ ஒரு சிலராவது நமக்கு வந்து உதவிக்கு இருப்பாங்க இல்லையா? ஒன்று அப்பாவாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், சகோதரராக இருக்கலாம், நண்பராக இருக்கலாம், யாரோ ஒருத்தவங்க உதவி பண்ணுவாங்க. ஆனால் இவருக்கு பெத்த அப்பாவே இந்த உலகமே வந்து எதிர்த்து நிற்கிது. இவரை வந்து அவ்வளோ டார்ச்சர் பண்ணுறாங்க. அப்படி ஒருத்தர் இருந்தார். நீங்கள் நிறைய புராணங்கள்லாம் படிச்சிருப்பீங்க, கதைகள்லாம் கேட்டிருப்பீங்க. என்ன கதையை கேட்டிருப்போம் அப்படின்னா, முருகன் வந்து அவதாரம் பண்ணார். யாருன்னா ஒரு அசுரனை கொல்றதுக்காக. இப்போ வந்து ராவணனை கொல்றதுக்காக ராமர் அவதாரம் பண்ணார். அதேமாதிரி ஒரு ஒரு அசுரர்களையும் கொல்றதுக்கு ஒரு ஒரு கடவுள் அவதாரம் இருக்கும், ஒரு கதை இருக்கும், ஒரு சம்பவம் இருக்கும். இதெல்லாம் உண்மையாக நடந்திருக்கும். நம்ம இதெல்லாம் வந்து புராணங்களாக நம்ம படிப்போம். என்னைக்காவது நீங்கள் ஒரு அசுரனை காப்பாற்றுறதுக்காக கடவுள் அவதாரம் பண்ணி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கொஞ்சம் வியப்பாக இருக்குல்ல? நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான் இது. ஆனால் நம்ம பார்க்குற விதம் தான் மாறுபட்டிருக்கும். ஒரு அசுர குலத்தில் பிறந்த ஒருத்தரை காப்பாற்றுறதுக்காக, ஒரு அசுரனை காப்பாற்றுறதுக்காக தன் தந்தையாலேயே இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நபர்களாலும் எதிர்க்கப்பட்ட ஒரு மனிதனை காப்பாற்றுறதுக்கு கடவுள் அவதாரம் பண்ணியிருக்கு. அவர் யாருன்னு தெரியுமா? அந்த அவதாரம் யார் அப்படின்னா நரசிம்மர். யாருக்காக அவதாரம் பண்ணார்னா பக்த பிரகலாதன். பிரகலாதன் நீங்கள் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. பிரகலாதனோட அப்பா யார் அப்படின்னா ஹிரண்யகசிபு. அவர் அவரோட பையன் அப்படின்னா பிரகலாதனும் ஒரு அசுரன் தான் இல்லையா? அசுர குலத்துலேருந்து வந்தவர் தான். அவரை காப்பாற்றுறதுக்காக வருவார். இப்போ நான் உங்களுக்கு அந்த நரசிம்ம அவதாரத்தை சும்மா ஷார்ட்டாக சொல்கிறேன். முனிவர்கள் வந்து வைகுண்டம் போய் பெருமாளை தரிசனம் பண்ணுறதுக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க. பொதுவாக வந்து பெருமாளோட நீங்கள் எல்லா கோயிலும் போயிருப்பீங்க, ரெண்டு பக்கம் பார்த்துருப்பீங்களான்னு தெரியல. ஜெயன் விஜயன் சொல்லி ரெண்டு பேர் இருப்பாங்க. வாயில் காவலுக்கு இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரும் உள்ளே விட்டால் தான் நம்ம போக முடியும். அதனால தான் நான் கோவிலுக்கு போகும்போது நிறைய பேர்கிட்ட சொல்லுவேன், இது வந்து எல்லா கோவில்லையும் இருக்கும். அம்பாள் கோவிலில் இருக்கும், சிவன் கோவிலில் இருக்கும், எல்லா கோவிலையும் இருப்பாங்க வாயில் காவலர்கள். அவங்கக்கிட்ட நீங்கள் உள்ளே போகும்போது இந்த மாதிரி ஒரு பிரார்த்தனை வச்சிருக்கிறேன், பெருமாளுக்கு தக்க சமயம் பார்த்து ஞாபகப்படுத்துங்க, இல்லை சிவனுக்கு ஞாபகப்படுத்துங்கன்னு சொல்லணும். அதேமாதிரி வெளியில் வரும்போது அந்த பக்கம் ஒருத்தர் இருப்பார், அவர்கிட்டையும் நான் இந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணியிருக்கிறேன், என் பிரார்த்தனையை அவங்க ஓய்வாக இருக்கிற நேரமோ நல்ல சமயம் பார்த்து அதை ஞாபகப்படுத்தி எனக்கு அதை வாங்கி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு வரணும். இது வந்து ஒரு சம்பிரதாயம். இது வந்து 100% நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அப்படி போகிறப்ப அந்த முனிவர்களை வந்து உள்ளே விட மாட்டாங்க. பெருமாள் சொல்லி பெருமாள் யாரை உள்ளே விடணும்னு சொல்கிறாங்களோ அவங்கள தான் உள்ளே விடுவோம், நீ உங்களை உள்ளே விட முடியாது, நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப கெஞ்சுவாங்க. அதாவது நாங்கள் பூமியிலேருந்து வைகுண்டம் வரைக்கும் நடந்தே வந்திருக்கிறோம் அப்படி இப்படின்னு நிறைய விஷயத்த சொல்லுவாங்க. அவங்க பட்ட கஷ்டத்தெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க. ரெண்டு பேரும் என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா அந்த முனிவர்களை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுவாங்க. இப்போ இவங்களுக்கு கோவம் வந்துடும். பொதுவாக தவசீலர்கள் வந்து கோவப்பட மாட்டாங்க, இவங்க கோவப்பட்டுருவாங்க. கோவப்பட்டு, அதாவது ஆபத் பாந்தவன் சொல்லுவாங்க ஒன்று, இங்கே நடக்கிற விஷயம்லாம் உனக்கு தெரியாமலா இருக்கு, இந்த அத்தனை உலகத்தில் நடக்கிற விஷயம் உனக்கு தெரியும், ஒரு பக்தன் வந்து ஆபத்துன்னு சொல்லி கூப்பிட்டா ஓடி வருவேன்னு சொல்கிறாங்க, இதுதான் நீ ஆபத்துக்கு ஓடி வர லட்சணமா அப்படின்னு சொல்லி கத்த ஆரம்பிச்சிருவாங்க. இவங்களோட அந்த சத்தம் கேட்டு நாராயணன் அவருக்கு தெரியாதா, அவர் ஏதோ ஒரு விஷயத்தை பிளான் பண்ணிட்டாருன்னு தானே அர்த்தம், ஓடி வர மாதிரி பதறி ஓடி வந்து என்ன ஆச்சு அப்படின்னு கேட்பார். அவரை பார்த்த உடனே இவங்க வந்து பரிபூர்ணமாக சரணடைஞ்சிருவாங்க. அங்கே நடந்த விஷயத்தையே மறந்துடுவாங்க. மறந்துட்டு அவர் எல்லா ஆசீர்வாதமும் வாங்கினதுக்கப்புறம் அவங்க ஏங்குவாங்க ஒரு விஷயத்த சொல்லி, என்னென்னா வைகுண்டத்தோட வாசலே இவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னா உள்ள அந்த பார்க்கடல் எப்படி இருக்கும், நீங்கள் ஆதிசேஷனில் படுத்திருக்கும் போது ஆதிசேஷன் உங்களுக்கு கொடையாக பிடிக்கிற அந்த விஷயம் எப்படி அழகாக இருக்கும், அன்னை லக்ஷ்மி எப்படி இருப்பாங்க, உள்ளே எப்படி இருக்கும்னு எங்களுக்கு பார்க்க பாக்கியம் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி வருத்தப்படுவாங்க. உடனே பெருமாள் வந்து ஜெயன் விஜயன் ரெண்டு பேரையும் கூப்பிட்டு, நீங்கள் என்னோட வாயில் காவலராக இருந்தாலும் நீங்கள் வந்து அறிவு கட்டத்தனமாக நடந்துக்கிட்டீங்க, அதனால் உங்களுக்கு வந்து ஒரு சாபம் கொடுக்குறேன், நீங்கள் வந்து பூமியில் மனிதர்களாக பிறக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னோடனே பயந்து நடுங்குவாங்க. நீங்கள் சொன்ன வேலையை தானே நாங்கள் செஞ்சோன்னதும் இருந்தாலும் நீங்கள் இவ்வளோ கடுமை காட்டினது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி முனிவர்களை பார்த்து நீங்கள் என்ன தவசீலர்களாக இருந்தாலும் நீங்கள் கோவப்பட்டது தப்பு அப்படின்னு சொல்லுவார். கோவப்பட்டிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் பூமியில் வந்து என்னோட பக்தர்களாக பிறக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெயன் விஜயன்ட்ட கேட்பார். மூணே பிறவி என்னை எதிர்த்து போரிட்டு கடைசியில் என் கையாலேயே முக்திங்கிற நிலை அடைஞ்சு மறுபடியும் வைகுண்டத்துக்கு வரீங்களா, இல்லை 7 பிறவியாக எடுக்க போகிறீங்களா அப்படின்னதும், இல்லை இல்லை உங்களை எதிர்த்து சண்டை போடுற அந்த பிறவியாக இருந்தாலும் பரவாயில்ல, அது கூட போதும் எங்களுக்கு, அதுக்கு மேலே அதிக பிறவிலாம் வேணாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அந்த ஜெயன் விஜயன் தான் என்ன பண்ணுவாங்கன்னா ரன்யன் ரன்யாக்ஷன் ரன்யகசிபு அப்படின்னு சொல்லி 2 அவதாரம் எடுப்பாங்க. அதில் வந்து அவர் பக்த பிரகலாதனா அவதாரம் எடுப்பார். வராக அவதாரத்தில் ரன்யாக்ஷனை என்ன பண்ணிடுவார் அப்படின்னா பெருமாள் வந்து வதம் பண்ணிடுவார். ஆனால் ரன்யகசிபு அவர் என்ன பண்ணுவார்னா இந்த சம்பவத்தை கேள்விப்பட்டு யார்கிட்ட போய் வரம் கேட்பார் அப்படின்னா பிரம்மா கிட்ட கடுமையாக தவம் இருந்து ஒரு வரத்தை கேட்பார். என்ன வரம்னா ரொம்ப அழகாக கேட்பார். நம்ம எல்லாரும் ரொம்ப புத்திசாலித்தனமாக திங்க் பண்ணுவோம்ல, அதை விட ஓவர் புத்திசாலித்தனமாக அவர் திங்க் பண்ணி ஒரு விஷயத்தை கேட்பார். என்ன அப்படின்னா, எனக்கு மரணங்கிறதே வரக்கூடாது, மனிதர்களாலேயோ விலங்காலேயோ பறவையாலேயோ எந்த ஒரு இதாலேயும் எனக்கு மரணம் வரக்கூடாது, பகல்லையும் வரக்கூடாது இரவுலையும் வரக்கூடாது, அதே மாதிரி வீட்டுக்கு உள்ளேயும் வரக்கூடாது வீட்டுக்கு வெளியும் வரக்கூடாது. அதாவது இருக்கிற அத்தனை ஆப்ஷனையும் ஸ்டாப் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு மரணம்னே ஒன்று வராதுன்னு ரொம்ப ரொம்ப அதிபுத்திசாலித்தனமாக கேட்பார். என்னன்னா ஏதோ ஒரு உருவத்தை நீங்கள் எடுத்து தான் ஆகணும், ஒன்றும் மனிதனாக இருக்கலாம், பறவையாக இருக்கலாம், விலங்காக இருக்கலாம், அது எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டோம்னா எந்த உருவத்திலையும் நமக்கு ஆபத்து வராது. ஏதோ ஒரு பொழுதுல தான் நமக்கு ஆபத்து நடக்கும். ஒன்று அது பகலில் நடக்கணும், இல்லை இரவுல நடக்கணும். இது ரெண்டுமே இல்லாத அப்படின்னு கேட்டுட்டோம்னா அதேமாதிரி ஏதோ ஒரு இடத்துல தான் நடக்கும். அது ஒன்று நம்ம வீட்டுக்குள்ளே நடக்கலாம், இல்லை நமக்கு வீட்டுக்கு வெளியில். இது ரெண்டை தவிர பெரிய உலகமே இருக்காது, அதில் எது எல்லாமே கவர் ஆகிடுதுல்ல அப்படின்னு நம்ம கேட்டுருவோம் அப்படின்னு சொல்லி கேட்டுருவார். அப்படியே வரமும் வாங்கிடுவார். ஆனால் இவருக்கும் இவரோட மனைவிக்கும் பிறக்கிற குழந்தை தான் பக்த பிரகலாதன். பிரகலாதன் வயிற்றுல இருக்கும்போதே நாரதர் என்ன பண்ணுவார்னா, இந்த உலகத்துக்கு அத்தனை உலகத்துக்கும் காக்கும் கடவுள், இந்த உலகத்துக்கெல்லாம் தலைவன் கடவுள் யாரு அப்படின்னா நம்ம வந்து ஸ்ரீமன் நாராயணன். அவரோட மந்திரமான ஓம் நமோ நாராயணா தான் இந்த உலகத்தில் இருக்க அத்தனை பேரையும் காப்பாற்றக்கூடிய மந்திரம்னு சொல்லிடுவார். ஆனால் ரண்யகசிபு என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இந்த உலகத்துக்கெல்லாம் கடவுள் நான் தான், நீங்கள் எல்லாரும் சொல்ல வேண்டியது ரண்யகசிபோட மந்திரமான ரண்யகசிபு நமகன் தான் நீங்கள் சொல்லணும்னு சொல்லி அவன் ஒரு பக்கம் டார்ச்சர் பண்ணிட்டு இருப்பான். அந்த உலகத்தை அத்தனை பேரும் இது தெரிஞ்சிடும்.
என்னன்னா, பையன் வந்து நம்மளோட மந்திரத்தை சொல்ல மாட்றான், நம்மளை சரணடைய மாட்றான் அப்படிங்கிறது. அப்போ என்ன பண்ணுவார்னா, நிறைய விஷயம் பண்ணுவார். அவனை கொல்றதுக்காக கடலில் தூக்கி போடுவார், யானையோட காலடியில் போட்டு யானையை மிதிப்பட வைக்க பார்ப்பார், கடுமையான விஷமுடைய பாம்புகள் இருக்கிற அந்த இதில் கூண்டில் போடுவார், தீக்கு இரையாக்க முயற்சி பண்ணுவார். கொஞ்சம் கூட அசரவே மாட்டான். விஷ்ணுவோட நாமத்தை மட்டுமே சொல்லி அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, அத்தனையிலேருந்தும் பக்த பிரகலாதன் தப்பிச்சுட்டே வருவான். ஒரு சமயம் இவர் எடுத்த எல்லா முயற்சியும் தோல்வியில் முடிஞ்சவொடனே நேரடியாக தானே களத்தில் இறங்குவார். நீ வந்து உன்னோட நாராயணன் எதில் சிறந்தவன் சொல்கிற அப்படின்னு கேட்பார். இந்த உலகத்துக்கே அவர் தான் கடவுள், அவர் நினச்சா எதையும் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லுவார். அப்படியா, அப்போனா உன் நாராயணன் எங்கே இருக்கான் காட்டு, நான் அவனை இன்னைக்கே அவன் கூட சண்டை போட்டு அவனோட பெரிய ஆள் நான்றதை உனக்கு நிரூபிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவார். அப்படியா, அவர் எங்கேயுமே நிறைஞ்சிருக்கார், எங்கேயும்னா அப்படின்னு கேட்பார். அப்போ ரண்யகசிபு பார்த்து பார்த்து கட்டின ஒரு தூண் இருக்கும். அந்த தூண் இந்த தூணில் இருக்கிறாரா அப்படின்னு கேட்பான். ஆமாம், இதுலேயும் இல்லை இருப்பார்ல அப்படின்னதும் உடனே தன்னோட கதாயுதத்தை எடுத்து தூணை அடித்து பொழப்பான். தூண் வந்து ரெண்டாக பொலரும். பொழந்த உடனே உள்ளேருந்து நரசிம்ம அவதாரம், அதாவது சிங்க முகம் மனித உடல், அந்த மாதிரி நரசிம்ம அவதாரம் தெரியும்ல, நம்ம நரசிம்மர் பார்த்துருப்பீங்களே, அவதாரம் எடுப்பார். எடுத்தவொடனே அவன் என்ன வரம் கேட்டிருக்கான், மனிதனா விலங்கா பறவையா, அதாவது எல்லா உயிரினத்தையும் சொல்லி அது மாதிரி இருக்கக்கூடாது. இப்போ எல்லாம் கலந்த கலவையாக இருக்குது. இப்படி ஒரு உயிரினமே இந்த உலகத்தில் இதுக்கு முன்னாடி கிடையாது. அப்படி ஒரு உருவத்தை எடுப்பார். ரெண்டாவதாக என்ன கேட்டிருப்பான், இரவு பகல். அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், அந்தி சந்தி. பகலும் இரவும் சந்திக்கிற நேரம், அதுதான் மாலை பொழுது. அந்த சமயம், அதாவது அந்த சூரிய அஸ்தமனம் ஆகி இரவு நெருங்குற நேரம், 6:15 6:45 வரைக்கும். அது வந்து சூரிய உதயத்தை பொறுத்து மாறுபடும். அதனால தான் நான் நிறைய டைம் சொல்லுவேன், அந்த சமயங்களில் நீங்கள் மந்திரங்கள் படிச்சீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு முறை படித்தா அதுக்கு வந்து அதிகப்படியான படித்த பலன் கிடைக்கும், ரொம்ப சீக்கிரத்திலே சித்திக்கும் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம சித்தர்கள் கூட இந்த நேரத்தை தான் குறிப்பிட்டு சொல்லுவாங்க, அந்த நேரத்தில் வந்து நீங்கள் மந்திரம் படிக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லி அந்த நேரத்தை எடுப்பார். அதாவது இரவும் இல்லாத பகலும் இல்லாத. அதே மாதிரி இன்னொரு வாரம் கேட்டிருப்பானே, அது என்ன அப்படின்னா, வீட்டுக்கு உள்ளேயும் இருக்கக்கூடாது, வீட்டுக்கு வெளியிலையும் இருக்கக்கூடாது. வீட்டுக்கு உள்ளேயும் இல்லாமல் வெளியும் இல்லாமல் கரெக்டாக என்ன பண்ணுவார், வாசல் படி இருக்கு இல்லையா, நம்ம உள்ள நுழையிற வாசப்படி, ஒன்று வாசலுக்குள்ளே போயிட்டா தான் வீட்டுக்குள்ளே போனதா அர்த்தம், வாசலுக்கு வெளியில் போயிட்டா தான் வீட்டுக்கு வெளியில் போனதா அர்த்தம். சென்டராக வச்சு இவனை பிடிச்சி அப்படியே தூக்கி, அப்படியே இவனை தூக்கி தன்னோட தொடை மேலே வச்சு அவனோட வயித்தை எந்த ஆயுதத்தாலையும் எனக்கு இறப்பு வரக்கூடாதுன்னு கேட்டிருக்கானே, நெகத்தாலேயே கிழிச்சிட்டு அவனோட குடல் எடுத்து மாலையாக போட்டுப்பார். இப்போ இவரோட அந்த ஆக்ரோஷம் இருக்கும்ல, கோபம், அது வந்து அத்தனை உலகத்தையும் நடுங்க செய்யும். தேவர்கள்லாம் பயந்துட்டு போய் லட்சுமி தேவியிட்ட சொல்லுவாங்க, போயிட்டு ஐயனை வந்து சமாதானம் பண்ணுங்க, ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி. லட்சுமி தேவியே ஒரு நிமிஷம் வந்து யோசிப்பாங்க. ஆனால் கொஞ்சம் கூட பயப்படாமல் பக்த பிரகலாதன் அழகாக போயிட்டு சாமியோட திருவடியை தொட்டு கும்பிட்டு சாமியோட காலை பிடிச்சி அப்படியே அவனோட அன்பில் மகிழ்ந்து போன அவர் என்ன பண்ணுவார்னா, அவனை கையோட தூக்கி மார்போடு அணைச்சிப்பார். அணைச்சிக்கிட்டு அவனுக்கு வந்து ஒரு வரம் கொடுப்பார். என்ன வரம் கொடுப்பார் அப்படின்னா, அசுரகுலத்திலேயே பிறந்தாலும் நீ வந்து ரொம்ப நல்லவன், நீ வந்து இன்னும் கொஞ்சம் காலம் இந்த பூமியை ரொம்ப சீரும் சிறப்புமாக ஆட்சி பண்ணிட்டு அதுக்கப்புறம் முக்தி அப்படின்னு சொல்லி என்னை தேடி அங்கே வந்துடுவ அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணிட்டு போவார். கேட்ட வரங்கள் எல்லாம் கேட்டவர்களுக்கு எல்லாம் கொடுப்பார். ஏன் நான் இந்த சம்பவத்தை சொன்னேன் அப்படின்னா, நீங்கள் யாராக வேணால் இருக்கலாம், ஆனால் உங்களோட பக்தி உண்மையானதாக இருக்குது அப்படின்னா நரசிம்மர் அடுத்த செகண்டே வருவார். ஏன் அப்படின்னா, ஒரு தாயின் கருவில் உருவாகி 10 மாதம் இருந்து அதுக்கப்புறம் உருவம் எடுத்து அந்த உருவத்துக்கு அப்புறம் வளர்ந்து வந்து ஒருத்தரை காப்பாற்றுற அவதாரத்தை தான் நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். நரசிம்ம அவதாரம் மட்டும்தான் அப்படி இருந்திருக்கவே இருந்திருக்காது. அடுத்த நொடியே தன் பக்தனை காப்பாற்றுறதுக்காக தூணில் அப்படியே பொழந்துக்கிட்டு வந்துடுவார். உங்கள் கஷ்டம் உங்களை எப்படி சூழ்ந்திருந்தாலும், அதாவது ரண்யகசிபு வரம் வாங்கின மாதிரி உங்களை எந்த விதத்தில் சூழ்ந்திருந்தாலும் அதை அத்தனையும் உடைத்தெறிய ஒரு வழி இருக்கும். அது நரசிம்மருக்கு தெரியும். அந்த வழியை உங்களுக்கு அவர் காட்டுவார். அதுக்காக தான் நான் வந்து இந்த சம்பவத்தையே சொன்னேன். இப்படி நீங்கள் உண்மையான அன்பு அந்த பக்தியோட நரசிம்மரை நோக்கி ஒரு அடி எடுத்து வச்சிங்க அப்படின்னா அவர் உங்களை நோக்கி 100 அடி எடுத்து வைப்பார். நம்ம எல்லாருக்கும் இருக்கிற பெரிய பிரச்சனை என்னவாக இருக்கும்? ஒன்று கடனாக இருக்கணும், இல்லை வேறு ஏதோ பிரச்சனையாக இருக்கலாம். நான் கடனுக்கே சொல்கிறேன். நரசிம்மர் வழிபாட்டுக்கு உகந்தது வந்து வியாழக்கிழமை ரொம்ப உகந்தது. அவருக்கு ரொம்ப பிடிச்சது செந்தாமரை. செந்தாமரை அவருக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். நீங்கள் ஒரு வியாழக்கிழமை பக்கத்தில் நரசிம்மர் கோவில் இருக்குது அப்படின்னா செந்தாமரை கொண்டு போயிட்டு நான் என்ன படிக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அது வந்து ரொம்ப ஒரே வார்த்தை தான், அதான் அதை ஒரு பாட்டாக கொடுத்துருப்பாங்க, ஒரு 2 லைனில் வரும். அதுக்கு பின்னாடி இருக்கிற அர்த்தமும் ஒன்று தான், அதையும் நானே சொல்கிறேன். நீங்கள் போயிட்டு அந்த செந்தாமரையை கொடுத்து அவருக்கு சாத்தா சொல்லி அதே கோவிலில் உட்காந்து நீங்கள் வாய் விட்டு படிக்கிறது, ஏன்னா நிறைய பேருக்கு வாய் விட்டு தான் படிக்க வரும், படிக்கிறது ரொம்ப நல்லது. இல்லை பக்கத்தில் இருக்கவங்களுக்கு தொந்தரவாக இருக்குன்னா மனசுக்குள்ளேயே படிங்க. வியாழக்கிழமைகளில் தொடங்கி நீங்கள் வந்து ஒரு 11 நாள், எத்தனை நாள் படிக்கணும்னா 11 நாள் அப்படிங்கிறது குறைந்தபட்ச எண்ணிக்கை. அதுக்குள்ளேயே உங்களுக்கு வந்து நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது கிடைச்சிடும். இல்லை ஒரு வேளை உங்களுக்கு வந்து அது மாதிரி கிடைக்கல, இதில் வந்து ரொம்ப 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 ரேராக தான் கிடைக்காம போகும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அதை வந்து 48 நாள் தொடருங்க. தினமும் கோயிலுக்கு போகணுமா அப்படின்னா கட்டாயம் கிடையாது. ஒரே ஒரு நாள், வாரத்தில் ஒரு நாள் கோயிலுக்கு போனால் ரொம்ப நல்லது. வியாழன் அல்லது சனி. ஏன் அப்படின்னா நரசிம்மரோட அந்த பார்வை உங்கள் மேலே விழுந்தது அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் ஒரு நொடி பொழுதுல போக்குற ஆற்றல் உங்களுக்கே வந்துடும். அதுக்காக தான் நம்ம கோவிலுக்கு போக சொல்கிறோம். அவர் வசிக்கக்கூடிய அந்த இடத்துல உட்காந்து நீங்கள் இதை சொல்கிறீங்க அப்படின்னா அவரோட அருட்பார்வை மேலும் மேலும் உங்கள் மேலே விழுந்துக்கிட்டே இருக்கும். இப்போ எல்லாருக்கும் பிரச்சனை என்னன்னா பக்கத்தில் நரசிம்மர் கோயிலும் இருக்காது, பக்கத்தில் பெருமாள் கோயில் இருக்காது, வேற எந்த கோயிலும் இருக்காது. அப்போ என்ன பண்ணுறது? வீட்லேயே பண்ணலாம். வீட்லேயே வந்து நரசிம்மர் படம் இருந்ததுன்னா தாராளமாக வழிபாடு பண்ணலாம். நரசிம்மர் படம் வச்சு வழிபடலாமான்னா வச்சு வழிபடலாம். ஆனால் வந்து அசைவம் சாப்பிடக்கூடாது. இது வந்து கொஞ்சம் பார்த்துக்கணும், சுத்தபத்தமாக இருக்கணும், அதில் வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கணும். அதனால் நிறைய பேர் நரசிம்மர் வச்சுக்க மாட்டாங்க வீட்டில். என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு பெருமாள் படம் இருந்தால் கூட போதும். பெருமாளுக்கே உங்களுக்கு கிடைச்சிது அப்படின்னா செந்தாமரை வச்சு வழிபாடு பண்ணணும். என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மந்திரம் முடிஞ்ச அளவுக்கு இந்த மந்திரம் கொஞ்சம் சுத்தபத்தமாக சொல்லுங்கள். ஒரு வேளை நீங்கள் ஏதோ ஒரு ஆபத்தில் இருக்கீங்க, அதெல்லாம் அந்த சமயம் வந்து உங்களால் சுத்தபத்தமாக கடைப்பிடிக்க முடியல அப்படிலாம் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஒரு பிரச்சனையில் இருக்கீங்க, அந்த சமயம் நம்மளால் சுத்தபத்தமாக இல்லை, இந்த மந்திரத்தை சொல்லாமலாம் யோசிக்காதீங்க. ஆபத்து நேரத்தில் அதெல்லாம் பார்க்க தேவையில்லை. நீங்கள் வந்து உடனே சொல்லலாம், உடனே ரிலீஃப் கிடைக்கும். நானே வந்து சில சமயங்களில் வந்து அசைவம் சாப்பிட்ருக்குறோம் அப்படின்னா மந்திரங்கள் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம், சொல்லவும் மாட்டேன் நான். ஆனால் சில சமயங்கள் நமக்கு ஒரு ஆபத்து நேரம் இருக்கும், வீட்டுக்கு போய் குளிச்சுட்டு வர டைம் பத்தாது, இல்லை நம்ம இருக்கிற பிரச்சனை நம்மளை அந்த அளவுக்கு டைம் கொடுக்காது அப்படின்னா அந்த நிமிஷமே கடவுளை நினச்சி இந்த நிமிஷமே மந்திரம் சொல்ல போகிறேன், என்னோட உடலும் உள்ளமும் தூய்மையாகணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கினா அடுத்த நிமிஷமே தூய்மையாயிடும். அதே மாதிரி தான் நரசிம்மரும். நீங்கள் வந்து ஒரு பிரச்சனையில் இருக்கீங்கன்னா மனசார உடலும் உள்ளமும் தூய்மையாயினும்னு சொல்லிட்டு நீங்கள் உடனே இதை சொல்லலாம். நான் வந்து ரொம்ப நிச்சயமாக சொல்கிறேன், இந்த மந்திரம் ரொம்ப ரொம்ப அழகாக வேலை செய்யும். நிறைய பேருக்கு வேலை செஞ்சுருக்கு. என்ன பெரிய பிரச்சனை அப்படின்னா, நீங்கள் வந்து தொடர்ந்து நம்பிக்கையோடு சொல்லணும். உங்களுக்கு எந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்கோ அந்த அளவுக்கு அது ரொம்ப சீக்கிரமே ஒரே நொடியில் சிலருக்கெல்லாம் நடந்திருக்கு. சரி, இது என்ன மந்திரம்? இது நரசிம்ம பிரபத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப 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 சக்தி வாய்ந்த ஒரு ஸ்லோகம். இது தமிழ்லையும் இருக்குது, சமஸ்கிருதத்துலேயும் இருக்குது. இதோட ஒரு வரி பலனாக பின்னாடி இதை எப்படி சொல்லணுன்றதையும் நான் சொல்கிறேன். மாதா நரசிம்ஹ பிதா நரசிம்ஹ பிராதா நரசிம்ஹ சஹா நரசிம்ஹ வித்யா நரசிம்ஹ திரவிணம் நரசிம்ஹ சுவாமி நரசிம்ஹ சகலம் நரசிம்ஹ இதோ நரசிம்ஹ பரதோ நரசிம்ஹ யதோ யதோ யாஹி ததோ நரசிம்ஹ நரசிம்ஹ தேவாத்பரோ நகசித் தஸ்மான் நரசிம்ஹ சரணம் பிரபத்யே. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நரசிம்மரே தாய், நரசிம்மரே தந்தை, சகோதரனும் நரசிம்மரே, தோழனும் நரசிம்மரே, அறிவும் நரசிம்மரே, செல்வமும் நரசிம்மரே, எஜமானனும் நரசிம்மரே, எல்லாம் நரசிம்மரே, இவ்வுலகத்திலும் நரசிம்மரே, அவ்வுலகத்திலும் நரசிம்மரே, எங்கு செல்கின்றாயோ அங்கும் நரசிம்மரே. நரசிம்மரை காட்டிலும் உயர்ந்தவர் எவரும் இல்லை, அதனால் நரசிம்மரே உன்னை சரணடைகிறேன். உங்களுக்கு மேலே வந்த அந்த ஸ்லோகமோ இல்லை தமிழில் சொன்ன இதவோ சொல்ல தெரியும், சொல்ல வருதுன்னா சொல்லுங்கள். இல்லை ரொம்ப பெரிய கஷ்டமாக இருக்குது எனக்கு இதெல்லாம் வராது டக்குன்னு அப்படின்னா, நரசிம்மரே சரணம், நரசிம்மரே சரணம், நரசிம்மரே சரணம் இப்படின்னு உங்களோட எந்த கஷ்டத்துக்கு வேணால் சொல்லுங்கள். நான் மேலே ஏன் இந்த கதையை சொன்னேன் அப்படின்னா, உங்கள் கஷ்டம் உங்களை எப்படி சூழ்ந்திருந்தாலும், அதாவது ரண்யகசிபு வரம் வாங்கின மாதிரி உங்களை எந்த விதத்தில் சூழ்ந்திருந்தாலும் அதை அத்தனையும் உடைத்தெறிய ஒரு வழி இருக்கும். அது நரசிம்மருக்கு தெரியும். அந்த வழியை உங்களுக்கு அவர் காட்டுவார். அதுக்காக தான் நான் வந்து இந்த சம்பவத்தையே சொன்னேன். நிச்சயமாக நம்பிக்கையோட வாய் விட்டு சொல்லி பாருங்கள். 11 நாள் அப்படிங்கிறதே ரொம்ப அதிகப்படியான நாள் தான். அதுக்குள்ளேயே உங்களுக்கு வந்து பெரிய மாற்றம் கிடைக்கும். இந்த ஸ்லோகத்துக்கு வந்து 3, 11, 24, 48ன்னு எண்ணிக்கைகள்லாம் இருக்குது. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்து எவ்வளோ ஆத்மார்த்தமாக அதிகப்படியாக சொல்கிறீங்களோ அந்த மாதிரி சொல்ல பாருங்கள். நிச்சயமான பலன் உங்களுக்கு நினச்சி பார்க்க முடியாத அதிசயமும் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். ஹரஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம்.